நான் இங்க இருந்து போக மாட்டேன்னு சொன்னா என்னங்கய்யா பண்ணுவீங்க?
இதாலேயே உன்னை அடிச்சு துரத்துவேன். எப்படி வசதி?
ஐயா ஐயா, என்ன அடிக்காதீங்க. ஐயோ அடிக்காதீங்க. ஐயா வலிக்குதுங்க, என்ன அடிக்காதீங்க. ஐயோ வலிக்குது. ஐயா வலிக்குதுங்க. ஐயா ஐயா வலிக்குது, அடிக்காதீங்க. ஐயா என்ன விட்டுருங்கய்யா. ஐயா அடிக்காதீங்க, எனக்கு வலிக்குதுங்கய்யா, என்ன அடிக்காதீங்கய்யா. ஐயா அம்மா அம்மா வலிக்குது. ஐயோ ஐயா வலிக்குதுங்கய்யா, அடிக்காதீங்க.
ஐயோ, லிங்கப்பா கனகாவாடி வெளுத்து வாங்குறாரு போல. இனிமே இங்கிருந்து ஓடுறதை தவிர கனகாவுக்கு வேற வழியே இல்ல.
அம்மா ஐயோ வலிக்குதே.
ஏய் நிறுத்து. ஏன்டி காமெடி பண்றியா? உன்னை அடிக்கவே இல்ல, இப்படி நடிக்கிற?
ஆமாங்கய்யா, நான் அடிக்கிறேன் தான். ஏன்னா நான் உங்களை அடிக்கிறப்ப நீங்க எப்படி துடிப்பீங்கன்னு நான் செஞ்சு காட்டினங்கய்யா.
என்னது, நீ என்ன அடிச்சு நான் வழியில துடிப்பனா? ஓஹோ, இப்படிதான் இங்க இருக்கிறவங்கள பயமுறுத்தி வச்சிருக்கியோ? பார், இந்த சவுக்க வச்சு ஒரு வெலாசு வெலாசுன்னு அப்படியே சுருண்டு விழுந்து செத்து போயிடுவேன். நீ என்ன அடிப்பியா? இப்ப பாருடி. ம். ஏய் விடு விடு விடு. ம் ம். ஏய் விடுடி. இப்ப விட போறியா இல்லையா? விடுடி. ஏய், என்கிட்ட இருந்தே பறிக்கிறியா? இப்படி சவுக்க கொடுக்க போறியா இல்லையா?
கொடுக்கறேன் கொடுக்கறேன். சவுக்கு கொடுக்கறது என்ன, சவுக்காலேயே குடுக்கறேன்.
ஆ?